Assalamualaikum. நான் உங்கள் Shifa_Cookingலேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான எல்லாருக்கும் பிடிச்ச பானிபூரி ஷவர்மா தான். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் இதுக்கு எலும்பில்லாத சிக்கன் இந்த பிரெஸ்ட் பீஸ் எடுத்திருக்கேன். இதை இந்த மாதிரி மெலிசாக கட் பண்ணி வச்சுக்கிறேன். நான் கட் பண்ண பீஸ் எல்லாத்தையும் அப்படியே குறுக்க போட்டு திரும்ப அதை சின்ன சின்னதாக இருக்கிற மாதிரி கட் பண்ணிக்கிறேன். இப்போ அடுப்பில் ஒரு பேன் காய வச்சுருக்கேன். அதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேன். அதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சிக்கனை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ இதில் அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், அரை ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் மிளகுத்தூள், தேவையான அளவு உப்பு, ஒரு அரை ஸ்பூன் கிட்ட ஆரிகானோ, ஒரு அரை ஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மசாலாலாம் நல்லா குக் ஆகுறதுக்காக ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். ஏன்னா அந்த சிக்கன் நல்லா வெந்து இந்த மசாலாலாம் பச்சை வாசனை போய் வெந்து வரட்டும். பார்த்தீங்களா, சிக்கன் நல்லா வெந்து வந்துருச்சு. தண்ணியெலாம் சுத்தமாக வத்திருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சுக்கோங்க. ஆறுனதுக்கப்புறம் இதை ஒரு கட்டிங் போர்டில் மாற்றிக்கிற சிக்கனை. பார்த்தீங்களா, மசாலாலாம் மேலே எப்படி ஒட்டி வந்துருச்சுன்னு. இப்போ கத்தி இந்த மாதிரி வச்சு பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு பக்கம் டைட் பண்ணிக்கிட்டு இன்னொரு பக்கம் தூக்கி கத் கறியை வந்து கொத்துனது மாதிரி அப்படியே வச்சு மின்ஸ் பண்ணி விட்டுருங்க. பார்த்தீங்களா, நல்லா மின்ஸ் பண்ணி எடுத்துட்டேன். உங்களுக்கு இந்த மாதிரி பண்ண வரலன்னா நீங்கள் கையிலேயே சின்ன சின்ன பீஸாக பிச்சு போட்டுக்கோங்க.
இப்போ நம்மளோட சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. ஒரு பவுலில் நான் முட்டைக்கோஸை பொடியாக கட் பண்ணி அதில் சேர்த்துக்கிறேன். அது கூட ஒரு பெரிய வெங்காயத்தையும் சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இது கூட ஒரு அரை ஸ்பூன் ஆரிகானோவும் ஒரு அரை ஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. ப்ளைனாக வச்சா நல்லா இருக்காது சாப்பிடும் போது, அதனால தான் கொஞ்சம் ஸ்பைஸ் இருந்தால் அதை சாப்பிடும் போது நல்லாயிருக்கும். இப்போ நம்மளோட கோஸ் ஃபில்லிங்கும் ரெடி, சிக்கனும் ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம பானிபூரி பொரிச்சுக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, பானிபூரியை சேர்த்துருக்கேன். அது நல்லா வந்து வெந்து பெரிய பாலாக வரும். பார்த்தீங்களா, நல்லா பெருசாக அழகாக பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ அதை வெளியில் எடுத்துறேன். இதே மாதிரி எனக்கு தேவையான அளவு பூரியை நான் பொரிச்சு எடுத்துடுறேன். நீங்கள் பானிபூரி கடையில் வாங்குறத விட வீட்டில் இந்த மாதிரி பொரிக்கிறது வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். நான் அதோட டொமேட்டோ கெச்சப்பும் கொஞ்சம் மைனஸும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நான் பூரி எடுத்து இந்த மாதிரி ரவுண்டாக கொஞ்சம் பானி ஊற்றுறத விட பெருசாக உடச்சிக்கோங்க. அது உள்ளே முதல்ல இந்த கோஸ் ஃபில்லிங் எடுத்து பாதி அளவுக்கு வச்சிடுறேன். அதுக்கும் மேலே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சிக்கனை வச்சுக்கிறேன். அதுக்கும் மேலே கொஞ்சமாக ஒரு புளிப்புக்காக கொஞ்சோண்டு டொமேட்டோ கெச்சப், அதுக்கும் மேலே நம்மளோட ஃபேவரேட் எல்லாருக்கும் பிடிச்ச மைனஸை வச்சு பானிபூரியை ஃபில் பண்ணிடுங்க. அவ்வளோதான், நம்மளோட ஷவர்மா ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி எல்லா பூரியும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. என்னோட இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோடு நின்றாமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற புது புது வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து காமிக்கும்.
சூப்பர். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.